அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சுடர்கள், அறிவின் விளக்குகள், காலத்தின் சாட்சியாய் நிற்கும் பெரியோர்கள், உங்கள் அனுபவமே எங்களுக்கு வழிகாட்டி. வேரை மதித்தால் விருட்சம் தழைக்கும். பெரியோரை போற்றுவோம், ஒன்றாய் உயர்வோம். இந்த தலைப்பில் நான் பேசப் போகிறேன். மூத்தோர் சொல்லும் முதநெல்லிக்காயும் முன்னர் கசக்கும் பின்னர் இனிக்கும் என்பது வெறும் பழமொழி அல்ல, அது நம் வாழ்வின் வழிகாட்டி. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அறிவூட்டிய ஆசிரியர்கள், அனுபவத்தால் பழுத்த முன்னோர்கள் என நம்மை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு பெரியவருமே ஒரு நூலகம் போன்றவர்கள். அவர்களின் அனுபவங்கள் நாம் படிக்காத பாடங்கள், அவர்களின் அறிவுரைகள் நம்மை வழிநடத்தும் ஒளி விளக்குகள். ஒரு முறை மாவீரர் அலெக்சாண்டரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்கள் வெற்றிக்கு காரணம் உங்கள் பேராற்றலா அல்லது உங்கள் குரு அரிஸ்டாட்டிலின் அறிவா? அதற்கு அவர் சொன்னார், என் வெற்றிகள் என் வாளால் விளைந்தவை. ஆனால் அந்த வாளை எப்படி, எப்போது, எங்கு பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது என் குருவின் அறிவுதான் என்றார். ஆம், பெரியோரின் வழிகாட்டுதல் இருந்தால் எந்த ஒரு சாதாரண மனிதனும் சாதனையாளராக மாறலாம். மண்ணை மதித்தால் தான் விளைச்சல், விதையை மதித்தால் தான் விருட்சம். அதுபோல பெரியோரை மதித்தால் தான் நம் வாழ்விலும் நம் நாட்டிலும் வளர்ச்சி உண்டாகும். வாருங்கள், பெரியோரை போற்றுவோம், பண்பாட்டில் உயர்வோம், பாரதத்தை உயர்த்துவோம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.